அது மாத்திரமல்ல, நாளைய தினம் கிழக்கு மாகாணத்திலே முக்கியமாக வீரமுனை பகுதியிலே தொடர்ந்து 6, 7 நாட்களாக இலங்கை அரச படைகளுடன் சேர்ந்து இயங்கிய ஊர்காவல் படையினரும் சேர்ந்து ஏறக்குறைய 5 கிராமங்களைச் சேர்ந்த 400க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் படுகொலை செய்யப்பட்ட நாளின் ஆரம்ப நாள் நாளைய தினம் வீரமுனை படுகொலை நாளாகும். ஆகவே வீரமுனை பிள்ளையார் கோயிலுக்கு முன்பதாக நாளைய தினம் பிற்பகல் 5 மணிக்கு உணர்வெழுச்சியோடு கூட ஒரு கவன ஈர்ப்பும் நினைவேந்தல் நிகழ்வும் ஆயத்தப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே வடக்கு கிழக்கிலே இருக்கிற சகல பிரதேசங்களிலும் அந்த நேரத்திலே அந்தந்த இடங்கள் அவர்களுடைய இடங்களிலேயும் அந்தந்த மாவட்டங்களிலேயும் இந்த படுகொலையை நினைவு கூர்ந்து நினைவேந்தல்களை மேற்கொள்ளுமாறு தாயக செயலணியினரால் ஒரு அன்பான கோரிக்கை விடுவிக்கப்படுவதோடு கூட நாளைய தினம் வீரமுனை பிள்ளையார் கோயிலுக்கு முன்பதாக அங்கே இருக்கின்ற ஏற்பாட்டு குழுவினரோடு கூட இணைந்து தாயக செயலணியும் தங்களுடைய பேராதரவை வழங்கி நிற்கின்றது. அந்த வகையிலே மட்டக்களப்பு அம்பாறை மாவட்டத்திலே இருக்கக்கூடிய அனைத்து உறவுகளையும் உணர்வெழுச்சியோடு கூட அந்த படுகொலை செய்யப்பட்ட மக்களுக்காக தீபமேற்றி அஞ்சலி செலுத்துவதோடு கூட ஒரு கவன ஈர்ப்பு போராட்டத்திற்கும் அழைப்பை விடுக்கின்றோம். தொடர்ந்து.